மனைவி ஏன் உங்களிடம் நிம்மதியாக வாழ முடியல அப்படின்னா, நீங்க எப்பயுமே உங்களை ரொம்ப ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்க, உங்க மனைவிய ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறீங்க. மனைவி சைடு எப்படி, எனக்கு தான் எல்லாம் தெரியும், உனக்கு ஒண்ணும் தெரியாது. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இது இந்த பக்கம் நிக்குதுன்னா அது அந்த பக்கம் நிக்கும், அது அந்த பக்கம் நிக்குதுன்னா இது இந்த பக்கம் நிக்கும். ஓ, இப்ப நீ மேல போறியா, அப்ப நான் கீழே வரேன், இப்ப கீழே வரியா, அப்ப நான் மேல போறேன். விட்டு கொடுத்து போற தப் இந்த வார்த்தை ரொம்ப சின்ன வார்த்தை, ஆனா எவ்வளவு ஆழமான அர்த்தம் தெரியுமா அந்த விட்டு கொடுத்து போறது. சொல்றது ஈஸி, எவ்வளவு வலிக்கும் தெரியுமா ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கும் போது. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் காத்து ஏங்கி கிடப்போம், அப்பதான் கைக்கு வந்திருக்கோம். வந்தோடனே அவனும் ஒருத்தன் கேட்பான் குடு அப்படிம்பா. அதான் வைக்கிற பெரிய டெஸ்டா இருக்கும், எங்க போய் கொடுக்கறது. இதனாலதான் எதிர்பார்ப்பு வைக்காதீங்கன்றேன். இப்ப இந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னா இந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்த மேட்டரும் பெருசா தெரிஞ்சிருக்காது. அவன் கேட்டோன்னே ரொம்ப ஈஸியாவும் கொடுத்துருவீங்க. ரொம்ப ஈஸியா கொடுத்த உடனே உங்களுக்கு மேல இறைவன் மார்க்கும் போட்டுருவாரு. சரி, கேட்டா கொடுக்கறான். இறைவன் எந்த குவாலிட்டி தெரியுமா உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாரு? கேட்டா கொடுப்பானான்ற குவாலிட்டியை மட்டும்தான் எதிர்பார்க்கிறாரு. ஒண்ணும் இல்ல, ஒரு குழந்தை நல்ல குழந்தையா வருமா இல்ல வீணா போன குழந்தையா வருமா சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். ஏதோ ஒரு குழந்தைகிட்ட போங்க, கையில சாக்லேட் வச்சிருக்கோம், மாமாக்கு ஒண்ணு கொடு அக்காக்கு ஒண்ணு கொடுன்னு அந்த அந்த வேகம் அந்த கண்ணுல பாத்தீங்கன்னா தெரியும் அந்த குழந்தை ஆனந்தமா கொடுக்குதா, அப்படியே வருத்தத்திலேயே கொடுக்குதா, இல்ல கொடுக்க மாட்டேன்னு மறைச்சு வைக்குதா, இல்ல சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா கொடுக்குதா, அந்த கொடுக்குற அந்த முகத்தில் தெரியும் உண்மையாவே இந்த குழந்தைக்கு கொடுக்குற மனம் இருக்கா இல்லையான்றது தெரியும். இந்த வாலண்டியர் நடராஜன் ஒருத்தன் குழந்தையோட விளையாடிட்டு இருந்தேன். சின்ன பொண்ணு தான், இவ்வளோ இவ்வளவுதான் இருப்பா. வேணும்னே இப்போ நமக்கு தான் வம்புழுக்கிறதுனா கை வந்த கலையாச்சு. யாரை பார்த்தாலும் குழந்தைங்கள தான் வம்புழுப்பேன், பெரிய ஆளுங்களை இல்லை. போய் உட்காந்து ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்கிறது. அவட்ட கேட்ட மொத்தம் ஒரு பத்து சாக்லேட் வச்சிருந்தா. சாக்லேட் இல்லை பிஸ்கெட், சம் சாக்லேட் பிஸ்கெட் ஒரு பத்து பிஸ்கெட் எல்லாம் அவளே வச்சிருந்தா. போய் உட்காந்து என்ன பண்றான்னு பார்ப்போம், எனக்கு ஒரு சாக்லேட் கொடு அப்படின்னு. யோசிக்கவே இல்லை. அடுத்த செகண்ட் வேகமா எடுத்துட்டு வந்து கொடுத்தா. சரி இவளை விடக்கூடாது, அடுத்து சோதிப்போம், இன்னொரு சாக்லேட் கொடுன்னு. என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? மறுபடியும் எடுத்துட்டு வந்து கொடுத்தா. இன்னொரு சாக்லேட் கொடு அப்படின்னு மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்குறா. இன்னொன்னு கொடுன்னு பார்க்கவே இல்லை, மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்குறா. எட்டு சாக்லேட் இந்த மாதிரி கேட்குற, எட்டு டைம் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போறா. ஒரு டைம் கூட யோசிக்க. ஆனா அவளுக்கு அந்த சாக்லேட்னா உயிர். ஒன்பதாவது சாக்லேட்டும் கேட்டேன். எவ்வளவு மோசமானவனா இருந்திருப்பேன் நானு. குழந்தை குழந்தைங்க மேல கொஞ்சம் கூட கருணையே இல்லாத, ஒரு மனசாட்சி இல்லாத, பாருங்க எப்படி கல் நெஞ்சக்காரனா இருந்த. ஒன்பதாவது சாக்லேட்டும் கேட்கிறேன், என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ம், நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு எட்டு சாக்லேட் போதுன்னுவான்னு நினைச்சீங்களா? என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க?
அதைத்தான் பண்ணல அவ. அங்க க- அவ- அங்க நிக்கிறா அவ யாருன்னு அவ சொல்றா, எட்டு சாக்லேட் என் கையில இருக்கு, அதிகமா பேச வரல அவளுக்கு. ஒன்பதாவது சாக்லேட் என்கிட்ட கொடுக்காம பக்கத்துல ஜகா இருக்காப்ல, ஜகாட்ட கொண்டு போய் கொடுக்குறான், உனக்கு எட்டு சாக்லேட் போதுன்ற மாதிரியே. என்னடா அவ நம்மளையே மிரட்டுறாளே. சரி அடுத்து பத்தாவது சாக்லேட்டையும் கேக்குறேன், என்ன பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஜகாக்கும் கொடுக்கல, எனக்கு கொடுக்கல. பக்கத்துல இன்னொருத்தங்க யாரோ உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க கையில கொண்டு போய் அந்த சாக்லேட் கொடுக்குறான். நீங்க வச்சு கடைசியில அவ என்ன வச்சிருந்தான்? ஒண்ணும் இல்லை அவளுக்கு. இப்ப இறைவன் வந்து இந்த குழந்தை மேல இறங்கிட்டாருன்னு நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க? இதுதான் இறைவன்ற நானு, இதுதான் இறைவன், வேற ஒண்ணும் இல்லை, இதுதான் இறைவன், இதுதான் இறைவன். அந்த குழந்தையும் நம்மளும் எங்க இருந்து வேறுபடுறோம் அப்படின்னா நல்லா கவனிங்க, அது ஒரு செகண்ட் கூட யோசிக்காம கொடுத்துருது. ஒரு செகண்ட் அந்த சிந்தனையே இல்லை. இதை போனா வருமா வராதா, உண்மையா கேக்குறாங்களா பொய்யா கேக்குறாங்களா, நம்மளை கலாய்க்கிறாங்களா யாராவது, அதெல்லாம் இல்ல. கேட்டா கொடுத்தா, கேட்டா கொடுத்தா, கேட்டா கொடுத்தா, கேட்டா கொடுத்தா, கேட்டா கொடுத்தா. இந்த மாதிரி குழந்தைகளை இறைவனுக்கு மிக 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 பிடிக்கும். சத்தியமான வார்த்தை, பொய் சொல்லவில்லை, உண்மையாகவே கூறுகிறேன். இறைவன் உங்ககிட்ட இவ்வளவுதாங்க எதிர்பார்க்கிறார். இதை மட்டும் பண்ணு, நான் வந்து உட்கார்ந்துக்கிறேங்கிறார். நமக்கு அதுதான் வரமாட்டேங்குது. ஆனா சும்மா ட்ரை பண்ணி பாருங்க, சும்மா ட்ரை பண்ணி பாருங்க, சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருளை யாரோ ஒருத்தர் கேட்கும் போது சந்தோஷமா கொடுக்குறீங்களா, இல்ல கொடுக்க மாட்டேன்றீங்களா, இல்ல வச்சுக்கிட்டு யோசிக்கிறீங்களா, இல்ல வேற என்னெல்லாம் சிந்தனை போகுது நீங்க கவனிங்க. நீங்க என்ன குவாலிட்டியில என்ன தகுதியில இருக்கீங்கன்றது உங்களுக்கு அப்பதான் தெரியும். நான்லாம் அடிக்கடி சோதனை பண்ணிடுவேன். நான் பெரிய என்னை கருணை வள்ளல் நானே நினைச்சுக்கிறது பில்டப்பு. இது எங்க அவுட் ஆகுதுன்னா, எங்கேயாவது அப்படியே ஜாலியா ஊர் சுத்திட்டு இருப்போம், எங்கேயாவது போவோம் வருவோம், வேலை இருக்கும், அந்த பிஸியா இருப்போம், இந்த பிஸியா இருப்போம். இடையில இந்த கருணை குருணை எல்லாம் கொஞ்சம் மறந்துடும். ஏன் கருணையிலே தான் இருப்போம், வேலை வந்துட்டா தான் அவன் போட்டு பெண்டை கழட்டிடுது, அப்புறம் மறந்துடும். அப்புறம் பார்த்தா அந்த கருணை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்திருக்கும், நமக்கே தெரியாது. அப்புறம் யாராவது வந்தா கண்டுக்காம இருக்கிறது, ஆஹா என்னடா கேவலமான மனுஷனா மறுபடியும் மாறிட்டோன்னு இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் அதை கவனிச்சு ஆழமா போய் எங்க நான் தப்பு பண்றேன், எங்க தப்பு பண்றேன், எங்க தப்பு பண்றேன், எங்க தப்பு பண்றேன், கொடுக்கறதுக்கு மனசு வருது, அதுலயே ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதுலயே இருப்பேன், அதுலயே இருப்பேன், அதுலயே இருப்பேன். எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு வருதா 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 வர பார்த்துக்கிட்டே இருப்பேன். அங்க தப்பாச்சுன்னா எல்லாமே தப்பாயிருங்க. There exactly you are starting your karmas. அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த குணம் கொடுக்கணுன்ற குணம் இல்லைன்னா எல்லாமே தப்பா போயிடும் சாகுற வரைக்கும். இங்க மட்டும் கொடுக்கணுன்ற குணம் வந்துருச்சுன்னா எல்லாம் பாசிட்டிவா மாறிடும். கர்மா குருமா பூரா அழிஞ்சு இறைவனை நோக்கி போயிருவீங்க. சத்தியம் செய்து சொல்கின்றேன், சத்தியம் செய்து சொல்கிறேன்.
நல்லா இருக்கும், கொடுங்க கொடுங்க, நல்லா இருக்கும், வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கொடுத்துட்டு உடனே ரிசல்ட் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, கொடுங்க. கொடுக்கறது வந்து வேலை இல்லை நமக்கு, கொடுக்கறது வேலை இல்லை, கொடுக்கறது நம்ம நேச்சர். கடவுள்கிட்ட போய் கேட்க முடியுமா நீ ஏன் கொடுக்குறேன்? அறிவு கட்ட முண்டனா கடவுள் தான் பாரு. இறைவன் என்ன சொல்லுவாரு? என்னடா லூசுத்தனமா பைத்தியம் மாதிரி கேள்வி கேட்கிற, என்கிட்ட வந்து என்ன கொடுக்குறேன்னு கேட்கிற. கடவுள் என்ன பண்ணுவாரு? கடவுள் என்னங்க பண்ணுவாரு தெரியாதா உங்களுக்கு? கடவுள் என்ன பண்ணுவாருன்னு? கொடுப்பாரு. கடவுள் என்ன பண்றாரு? கொடுக்கிறாரு. கேட்டாலும் கொடுப்பாரு, கேட்கலனாலும் கொடுப்பாரு. நம்ம மட்டும்தான் ஏகப்பட்ட கேள்வி கேட்கறது. அப்படியே சகல வித்தைகளையும் கரைச்சு குடிச்ச மாதிரி, அட்டமா சித்துகள் அனைத்தும் எட்டு சித்திகளும் கைவரப்பெற்ற மாதிரி, அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகாமியம் வசித்துவம் ஈசுத்துவம் பஞ்சபூதங்களை தன் வயத்துக்குள்ள வச்சிருக்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்றீங்க. எப்படி பில்டப் பண்றீங்க? கொடுக்க மாட்டேன். காத்து இப்படி உங்ககிட்ட சொன்னா நாளைக்கு நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். தண்ணி எப்படி சொல்லுச்சுன்னா நீ குடிச்சா மட்டும் உள்ளுக்குள்ள நான் கட்டியாதான் ஐஸ் கட்டியாதான் போவேன், செத்து போ அப்படின்னு சொல்லுச்சுன்னா, சூரியன் எல்லார் மேலையும் படுது, உங்க மேல மட்டும் சூரியன் படவே மாட்டேங்குது. எங்க போய் நுழைஞ்சிங்கனாலும் பட மாட்டேங்குது. சூரியன் இப்படி வம்பு பண்ணா எந்த நிலத்திலிருந்து எந்த அறுவடை செய்த பயிர் வந்தாலும் எல்லாராலையும் சாப்பிட முடியுது. ஆனா எந்த நிலத்துல இருந்து வரக்கூடிய எந்த உணவையும் உங்களால சாப்பிட முடியல. கையில கொண்டு போனாவே காணாம போயிருது. இப்படி இருந்தா நம்ம இப்ப நம்ம சொன்ன குணம் பூரா நமக்கு இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்குன்னே ஒத்துக்க மாட்டீங்க. எப்படி ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு? இருக்கா இல்லையா? நான்லாம் ஒத்துக்கிட்டேன், அதனால எனக்கு ஞானம் கிடைச்சது. ஆமா, நான் இருக்கிறதுல ஒரு கேவலமான பிறவி, நான் இருக்கிறதுலே ஒரு விளங்காதவன், நான் ஒரு வீணா போனவன், நான் ஒரு அயோக்கியன், நான் ஒரு திருடன், நான் ஒரு முண்டம், நான் ஒரு தண்டம், நான் ஒரு வீணா போனவன், நான் ஒரு வடிகட்டின முட்டாள், நான் ஒரு அடி முட்டாள், எனக்கு எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாது. இப்படி பேச பேச என்ன ஆயிடுச்சுன்னா அப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டேன் எனக்கே தெரியாம. ஏன் அப்படின்னா, நீங்க உங்களையே திட்டிகிட்டே இருங்க, உங்களுக்கு எப்ப அழுக வருதுன்னு நான் பாக்குறேன். நீங்க எவ்வளவு வீக்கா இருக்கீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அழுக வந்துடும். உங்களை நீங்களே திட்டிகிட்டே இருங்க, அழுக வருமா வராதா உங்களுக்கு? அப்புறம் இந்த மைண்டு நம்ப ஆரம்பிச்சிடும், உண்மையாவே வீணா போனவன் தான் போல, நம்ம உண்மையாவே நாசமா போனவன் தான் போல, நமக்கு ஒண்ணுமே தெரியல. இது எப்ப நம்ப ஆரம்பிக்குதோ இப்ப கூனி குறுகுவீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? இப்படி ஆட்டிடியூடெல்லாம் போக மாட்டீங்க, இப்படிதான் போவீங்க. அதுக்கப்புறம் எதுக்கு யார் ரொம்பக்கே போவேனா இந்த மனநிலை வந்துடும். ஏன் அந்த புரிதல் வந்துருச்சு உள்ளுக்குள்ள. எப்போ உங்க வாழ்க்கைய கூனி குறுகி வாழ ஆரம்பிக்க, தைரியமா வாழு, சந்தோஷமா வாழுன்றது ஒரு வகை. அது புரிதலுக்கு அப்புறம். புரிதலுக்கு அப்புறம் நீங்க வாழ்றது வேற. அதாவது பணிவு தன்னடக்கத்துடன் சேர்ந்த தைரியம் தான் அழகு.
பணிவு தன்னடக்கம் இல்ல, வெறும் தைரியம் மட்டும் இருக்கு, அழகா அது? பணிவும் தன்னடக்கமும் சேர்ந்த அந்த தைரியம் தான் அழகு. அப்ப எப்ப முதல்ல கூனி குறுகுறீங்களோ அப்பதான் பணிவு தன்னடக்கமும் வரும். நீங்க உங்களை ஒரு பெரிய சூப்பர்மேன் மாதிரி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எங்க இருந்து பணிவு தன்னடக்கம் வரும் உங்களுக்கு? இப்போ நான் எனக்கு கீழே இறங்கி நடந்து வரேன்னா ஒரு நாலு பேர் கை கொடுக்க வரீங்க, போட்டோ எடுக்கணும்னு வரீங்க. எப்படி உங்ககிட்ட வந்து போட்டோ எடுக்க முடியுது? எப்படி உங்ககிட்ட அவ்வளவு அன்பா பேச முடியுது? எப்படி அவ்வளவு நெருக்கமா உங்ககிட்ட பழக முடியுது? நான் ஏன்னா உங்களை நான் வேற வயித்துல பிறந்த பிள்ளைகளாக நான் பார்க்கவே இல்லை. இது எல்லாமே என் உயிர் தான்றதை நூறு சதவீதம் நம்புறேன். அதை நான் நம்புறதுனாலதான் என் ஆக்டிவிட்டி இப்படி இருக்கு. இப்ப என்னோட நம்பிக்கையில ஏதோ ஒரு டவுட் இருக்குன்னு வைங்க, இவங்க எங்க இவங்களே ஏகப்பட்ட கர்மாவோட சுத்திட்டு இருக்கானுங்க, இவனுக்கு எங்க உருப்பட போறான், இப்படி ஏதாவது டேட்டா இருந்தாலோ, இவங்களுக்கெல்லாம் நம்ம இறங்கி போகணுமா, இப்படி ஏதாவது டேட்டா இருந்தாலோ, இவங்கெல்லாம் தெரியாதனாலதான் நம்ம கீழே நீங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க, இந்த மாதிரி மனநிலை ஏதாவது இருந்ததுன்னா காமிச்சு கொடுத்துரும், ஆக்டிவிட்டிஸ் காமிச்சு கொடுத்துரும், கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா, பார்த்தோன்னே தெரியும் உங்களுக்கு.